ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வலுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. எந்தை தந்தை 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 தந்தைக்கும் முந்தை வானவர் வானவர் கோனொடும் சிந்து பூமகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ் காரெழிலண்ணலே அண்ணல் மாயன் அணிகொள் செந்தாமரை கண்ணன் செங்கனிவாய் கருமாணிக்கம் தென்னிறை சுனை நீர் திருவேங்கடத்து எண்ணில் தொல்புகழ் வானவர் ஈசனே. ஈசன் வானவர்க்கென்பன் என்னால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு. நீசனேன் நிறையொன்னுமிலேன் என்கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் சோதிக்கே. சோதியாகி எல்லா உலகும் தொழும் ஆதிமூர்த்தி என்னால் அளவாகுமோ வேதியர் முழுவேதத் தமுதத்தை தீதில் சீர் திருவேங்கடத்தானையே. வேங்கடங்கள் மெய்மேல் வினைமுத்தவும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார் வேங்கடத்துறைவார்க்கு நம என்னலாம் கடமை அது சுமந்தார்கட்கே. வேங்கடங்கள் மெய்மேல் வினைமுத்தவும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார் வேங்கடத்துறைவார்க்கு நம என்னலாம் கடமை அது சுமந்தார்கட்கே. சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனொடும் நமன் எழும் திருவேங்கடம் நங்கட்கு சமன்கொள் வீடு தரும் தடம் குன்னமே குன்னமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்னு ஞாலம் அளந்தபிரான் பரந்தென்னு சேர் திருவேங்கடமாமலை ஒன்னுமே தொழ நம்பினையோயுமே. குன்னமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்னு ஞாலம் அளந்தபிரான் பரந்தென்னு சேர் திருவேங்கடமாமலை ஒன்னுமே தொழ நம் வினையோயுமே. ஓயுமூப்பு பிறப்பிறப்பு பிணிவீயுமாறு செய்வான் திருவேங்கடத்தாயன் நாள் மலராம் அடித்தாமரை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்கட்கே வைத்த நாள் வரை எல்லை குறுகிச் சென்னு எய்திழைப்பதன் முன்னமடைமினோ வைத்த பாம்பணையான் திருவேங்கடம் மொய்த்த சோலை மொய்பூந்தடந்தாழ்வரே. தாழ்பரப்பி மண்டாவிய ஈசனை நீள்பொழில் குருகூர்ச்சடகோபன் சொல் கேளிலாயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே. தாழ்பரப்பி மண்டாவிய ஈசனை நீள்பொழில் குருகூர்ச்சடகோபன் சொல் கேளிலாயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.